Om Sairam. என் அன்பு குழந்தையை, உனக்கு அதிர்ஷ்டம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தவற விட்டு விடாதே, தொலைத்து விடாதே தங்கமே. வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. நிச்சயம் நாளை எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப்போகிறாய். என் செல்வமே, இந்த நேரத்தில் பதற்றம் வேண்டாமே. ஏன் எடுத்ததற்கெல்லாம் பதட்டப்படுகிறாய்? பயமும் அச்சையும் அச்சமும் உன்னை தொந்தரவு செய்கிறதா? இனி வேண்டாம், நினைவில் வச்சிக்கோ. பதட்டத்தால் உனக்கு இழப்புகள் தானே தவிர ஒருபோதும் நன்மை கிடையவே கிடையாது. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அதை நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீரை நிச்சயமாக ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன். கலங்கக்கூடாது, எதையும் என்னால் செய்ய முடியாது என்று மட்டும் சொல்லிவிடாதே. நம்பிக்கையோடு முயற்சி செய். நிம்மதியும் வெற்றியும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீ என் பாதங்களில் பணிந்து விட்டால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. உன் மனதை நோகடிக்கிறார்களா தங்கமே? வாழ்க்கையில் வரும் எதுவும் நிரந்தரம் இல்லை. உன் மன நிம்மதியே எனக்கு முக்கியம். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு அனைத்தையும் நான் தருகிறேன். தயவு செய்து அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு கேட்டு கெட்டு நொந்து போகாதே. அடுத்தவர்களின் வார்த்தையை, நல்ல வார்த்தையை மட்டும் கேள். சடக்குன்னு பேசுபவர்கள் கண்டிப்பாக சடக்குன்னு பேசுபவர்கள், நொடுக்குன்னு பேசுபவர்கள், மனதை காயப்படுத்தி பேசுபவர்கள், நோகடிக்குமாறு பேசுபவர்கள் எல்லாம் வஞ்சகக்காரர்கள் தான். அவர்கள் மனதில் வஞ்சகம் இருக்கிறது, நஞ்சு இருக்கிறது. அப்படிப்பட்டவர்கள் பேசியதை சிறிதும் பொருட்படுத்தாதே. அவர்கள் மனிதர்களே அல்ல. அவ்வளவுதான் அவர்கள் புத்தி என்று விலகிவிடு, எல்லாம் மாறிவிடும். ஆனால் என் பிள்ளையான உனக்கு நல்லது நடக்கும். தயவு செய்து சுயமரியாதை இழந்து யாரிடத்திலும் பணிந்து போகாதே. நீ அடிமை அல்ல. உன் வாழ்க்கை உன் வாழ்க்கையை நடத்துகிறாய். உன் மனதுக்கேற்றபடி நடத்துகிறாய். உன் மனம் சொன்னபடி நடக்கிறாய். நேர்மறையோடு நடக்கிறாய். நல்ல எண்ணத்தோடு நடக்கிறாய். பின்னென்ன தங்கமே?
ஆக மொத்தத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகிறாய். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையோடு பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதானே உலகம், இவ்வளவுதானே ஊர், இவ்வளவுதானே உன் சுற்றியுள்ள உறவுகள், அவ்வளவுதான் தங்கமே. உன் குடும்பம், உன் குடும்பம் மட்டும்தான் நல்லது நினைக்கும். நமக்கென்று நம் குடும்பம் இருக்கிறது. பெற்ற தாய் தகப்பனை தவிர வேறு யாரும் இந்த உலகத்தில் நல்லது நினைக்க மாட்டேங்கிறார்கள். இப்போதைக்கு இந்த உலகில், இந்த பூமியில் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ, அறிஞ்சிக்கோ. மனிதர்களின் குணத்தை பார்த்து விட்டாயா? கண்டுபிடித்து விட்டாயா? அவர்கள் குணம் எப்படி, அதன்படி நீ நடந்துக்கோ. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும், உன்னிடத்தில் இருந்தால் போதும். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வருவாய், வரப்போகிறாய். தங்கமே, வம்புக்கு இழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு, அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடு. தேவையில்லை. அவர்களிடம் நீ சரிக்கு சரி நிற்கக்கூடாது. சுயநலமான, தகுதியற்ற, விதாண்டவாதம் செய்யும் பிடிவாதமான மனுஷங்களோடு நீ பழகுவதை விட தனியாக இருப்பது எவ்வளவோ மேல் தங்கமே. உன் வாழ்க்கைக்கு அவர்களா பொறுப்பாளி? இல்லை. கவலையை விட்டுவிடு. உனக்கான நல்ல நேரம் நாளைய விடியல். நாளை விடிந்ததும் நீ என்னிடம் கேட்டது கிடைக்கப் போகிறது. இதில் எந்த மாறுதலும் இல்லை. இதை நீ முதலில் நம்பிக்கோ. உன் குறைகளை என்னிடம் கூறிவிட்டாய், கண்டிப்பாக நான் நிறைவேற்றித் தருவேன். திரும்பவும் சொல்கிறேன், வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. அதுவும் வேண்டாம். உன் பாதை என்ன, அதில் செல். உனக்கு என்ன விருப்பம் அதை தேர்ந்தெடுத்து செல். அதுதான் நன்மைக்கு வழிவகுக்கும். என் பேச்சை கேட்கும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் புது விடியல் ஆரம்பமாகிவிட்டது. நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான் தங்கமே. போராட்ட வாழ்க்கையில் விடை தெரியாமல் தவிக்கின்றாயா? கலங்கக்கூடாது. உன் சூழ்நிலையை நான் மாற்றுவேன். சந்தோஷமாக இரு. மனதை திடமாக வச்சிக்கோ. சின்ன சின்ன கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து வரும்போது அது பெரும் கோட்டையாக மாறிவிடும், உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்றிவிடும்.
குற்றமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை. பாசம் உள்ள நெஞ்சம் நேசிக்க மறந்ததில்லை. உன் வாழ்க்கையில் துன்பம் நீங்கி நல்ல விடியலுக்காக காத்திருக்கிறாய். உன் கர்மாக்களை அழித்து சற்று தாமதமாக விட்டது. இனி உன் வாழ்க்கையில் புது விடியல், நாளைய விடியலுக்காக காத்து கொண்டிரு. தேடி வந்து கொண்டிருக்கிற அதிர்ஷ்டத்தை மட்டும் தொலைத்து விடக்கூடாது. கவனமாக இருந்துக்கோ. எச்சரிக்கை செய்கிறேன் உன் சாயி. அதிர்ஷ்டம் வரும்போது அதை தொலைத்து விடக்கூடாது. நீ நன்றாக இருப்பாய். தங்கமே, நீ கேட்டபடியே நான் செய்கிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் தருவேன், உனக்கு புகழையும் தருவேன். அப்படியென்றால் என்ன என்று கேட்கிறாயா? இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இந்த சாயின் வார்த்தை எப்போதும் பொய்யாகாது. உன் வாழ்க்கையில் இனி புதிய தருணம்தான், மகிழ்ச்சியான புதிய அத்தியாயம்தான் தொடங்கப் போகிறது. நடக்குமா என்ற சந்தேகம் என் பிள்ளைக்கு இனி வராது. நடக்கும் என்று நம்பி தூங்கு. எல்லாம் முடிந்தது போல் இருக்கும். அனைத்தும் சாத்தியமாக நடக்கும் உனக்கானது. சந்தேகப்பட்டு கேள்வி கேட்க மாட்டாய். இனி பயப்பட மாட்டாய். உன் பயத்தை போக்கிவிட்டேன், நம்பிக்கை கொடுத்து விட்டேன் உன் சாய். இன்று உன் சாயின் சத்திய வாக்கோடு தூங்கச் செல். கேட்டுவிட்டாய், முழுவதுமாக கேட்டுவிட்டாய். நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாக போகிறது. நாளைய விடியலுக்காக காத்து கொண்டிரு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.